வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போதிமைண்ட் ரெய்க்கிலிருந்து ஈஸ்வரி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பதிவில் நம்ம ஸ்பின்னிங் பாயிண்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸ்பின்னிங் பாயிண்ட்ஸ்னால் என்ன அப்படின்னா, எப்படி சக்ராஸ் வந்து ரொட்டேட் ஆகுதோ அதே மாதிரி நம்ம உடம்புல மைனர் சக்ராஸ் நிறைய இருக்குது. இது ஜாயின்ட்ஸ், அப்புறம் நான் சொல்கிற இந்த ஸ்பின்னிங் பாயிண்ட் பொசிஷன்லையும் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா, ரொட்டேட் ஆகி நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ், அப்புறம் நம்மளுடைய பாஸ்ட் லைஃப் கர்மாஸ், இந்த மாதிரி நிறைய விஷயத்த அதுக்குள்ள உள்வாங்கிக்கும். சரியா? இப்போ அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம், அதை ஆக்டிவேட் பண்றது மூலியமா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய எனர்ஜி சக்தி வந்து பூமியிலேருந்து வான் நோக்கி எழும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஒரு கிளென்சிங் ஆகி பூமியிலேருந்து மேலே ரைஸ் ஆகி யூனிவர்ஸ்க்கு போகிற அந்த எனர்ஜி மூலியமா உங்களுக்கு நல்ல ஒரு கிளென்சிங் நடக்கும். இதுதான் செல்ஃப் ஹீலிங்ல நான் சொல்லி கொடுக்க போற ரொம்ப ஸ்பெஷல் டெக்னிக். ஓகேயா? சரி, வழக்கமா நீங்க செல்ஃப் ஹீலிங்ல வந்து அந்த கைகளை கழுத்துல வைக்கிற மாதிரி அந்த மாதிரி சில போஸ்டர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதையும் நம்ம கவர் பண்ணலாம். ஓகே, அது போக இப்போ நீங்க அது தேவைப்பட்டுச்சுன்னா பண்ணலாம். ஆனா ரொம்ப எஃபெக்டிவா இருக்கணும் ஹீலிங் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து நான் சொல்லி கொடுத்த மாதிரி ரூட் சக்கரா, கிரவுண்ட்லேருந்து ரூட் சக்கரா வரைக்கும் ஒரு ஹீலிங் நீங்க கொடுத்துக்கிறீங்க இல்லையா? அதாவது செல்ஃப் ஹீலிங் மாதிரி. அது வந்து சக்கரா ஹீலிங் ரிலேட்டடாக வரும். நீங்கள் மந்த்ராஸ் சொல்லி ரூட் வரைக்கும் வந்துடுறீங்க. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க, இந்த சக்கரா ஹீலிங் வந்து எப்போ பண்ணுவீங்க அப்படின்னா, ஹட்சுரி ஹோம் முடிச்ச உடனே அந்த சக்கரா ஹீலிங் பண்றீங்க ஒவ்வொரு மந்த்ராஸ் சொல்லி. ஆஹ் அப்படி பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒரு சக்கரா மேலேயும் வலது கையை வச்சுக்கிட்டு இடது கையை வால் நோக்கி வச்சு செய்யணும். ஓகேயா? அதுக்கு தான் நான் வந்து இந்த கிரவுண்டிங் டெக்னிக்கை ஹட்சுரி ஹூக்கு அப்புறம் போட்டிருக்கேன். அது வந்து அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல கிளென்சிங் அண்ட் ஹீலிங்கை கொடுத்துரும். ஓகேயா? சரி, இப்போ அதுக்கப்புறம் நம்ம பார்க்குற இந்த ஸ்பின்னிங் பாயிண்டோட பொசிஷன்ஸ் பார்க்கலாமா? ரெண்டு உள்ளங்காலில் நடுவுல இந்த spinning points, first spinning point வந்து பொசிஷன் ஆயிருக்கு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஆக்சுவலி இந்த இமேஜை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகேயா? ரெண்டாவது பாயிண்ட் வந்து எங்க இருக்குது அப்படின்னா, உங்களுடைய ஆங்கிள், அதாவது கணுக்காலில் இருக்குது. ஓகேயா? அடுத்து வந்து ரெண்டு முட்டுல இருக்கு. அதுக்கு மேல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹிப்ல இருக்கு. அப்புறம் உங்க தொப்புளுக்கு ஒரு இன்ச்சு இடது பக்கமும் வல வலது பக்கமும் இருக்குது. அதே மாதிரி உங்க தொப்புலேருந்து ஒரு இன்ச் கீழே மெஷர் பண்ணீங்கன்னாலும் வலது பக்கம் இடது பக்கம் வந்து ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் இருக்குது. சரியா? சரி, அதுக்கு மேல இதுக்கு மேல இப்போ உங்க தொப்புலேருந்து மேல ஒரு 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 ஒன் இன்ச் எடுத்தீங்கன்னா அது எந்த பொசிஷன் ஆகுமோ அங்க அங்கேயும் ஒரு பேர் ஆஃப் ஸ்பின்னிங் பாயிண்ட்ஸ் இருக்குது, வலது பக்கம் இடது பக்கம். சரி, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் செஸ்ட், உங்கள் பிரெஸ்ட்டுக்கு மேலே அந்த மீட்டிங் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ரெண்டு ஸ்பின்னிங் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு ஷோல்டரில் இருக்குது, ரெண்டு டெம்பிள் ரீஜன், அதாவது அங்கே உங்கள் தலையில் இந்த கார்னர் போர்ஷன் சொல்லுவாங்க டெம்பிள், எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் அந்த டெம்பிள்னா என்னன்னு சொல்லிட்டு, அந்த போர்ஷன்லேயும் இருக்குது. ஓகே, இப்போ இதை நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம்னு பார்க்கலாமா? சரி, கிரவுண்டிங்ல எப்படி நான் வலது கை இடது கை எல்லாம் மாற்றி மாற்றி செய்ய சொன்னேனோ அதே மாதிரி தான் ஸ்பின்னிங் பாயிண்ட்ஸ்லையுமே வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். அதில் நான் சொன்ன சிம்பிள்ஸ் மட்டுமே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எக்ஸ்ட்ரா சிம்பிள்ஸ் எதுவும் நம்ம போட போகிறதில்ல. அப்படியே உங்கள் உள்ளங்கைகளை வச்சு பண்ண போறீங்க. சரியா? சரி, இப்போ ரொம்ப முக்கியமாக கவனிக்கிறது என்னன்னா, ரெண்டு உள்ளங்காலில் இருக்கிற அந்த பாயிண்ட்ஸ் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஃபர்ஸ்ட்டு மொத இடது காலில் இருக்கிறத வலது கை வைக்கிறீங்க. ஓகே, இடது கை இருக்கு இல்லையா, அது வான் நோக்கி இருக்கட்டும். இப்படி ஒரு ஒரு நிமிஷம் அதுல கை வச்சபடி பிரீத்தை கவனிச்சுட்டே இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் உங்க வலது உள்ளங்கால்லையுமே அந்த பாயிண்ட்டை கை வச்சு கொஞ்ச நேரம் கவனிச்சு இருக்கிறீங்க. வலது கை மட்டும்தான் வைக்கணும். இந்த கீழே அந்த உள்ளங்கால்லேருந்து ஹிப்பு இருக்கு இல்லையா, அது வரைக்குமே வந்து நீங்க வைக்க போறது வலது கை மட்டுமே. இடது கை வந்து வான் நோக்கி இருக்கட்டும். அடுத்து கணுக்கால்லையுமே வந்து ஒரு காலில் இடது காலில் வந்து ஒரு நிமிஷம் ஆஹ் வலது கை வச்சுட்டு முடிச்சதுக்கப்புறம் இடது வலது கால்லையுமே வந்து வலது கையை வச்சு இருக்கிறீங்க. முட்டுலையும் அதே மாதிரி பண்றீங்க, ஹிப்லேயும் அந்த மாதிரி பண்ணிடுறீங்க. ஓகே, இப்போ பாடியில இருக்குது இல்லையா, அதாவது நேவல் பக்கத்துல, நேவலுக்கு மேல, நேவலுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம், அப்புறம் செஸ்ட் போர்ஷன், இந்த எல்லா பாயிண்ட்ஸ்லையும் என்ன பண்ண போறீங்கன்னா முதல்ல லெஃப்ட் ஹேண்டை வைக்கிறீங்க. ஓகே, ஒரு நிமிஷம் வச்சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வலது கையை வைக்கிறீங்க. இப்போ இப்படி பண்றது ஷஃபிள் பண்ணி பண்ணக்கூடாது. கீழே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, கடைசி பேர் இருக்குது இல்லையா, நேவலுக்கு கீழே ஒன் இன்ச்சு கீழே அந்த பேர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பேர் பேராக தான் செய்யணும். நீங்கள் இந்த பாயிண்ட் செஞ்சுட்டு அடுத்து செஸ்ட், செஸ்ட் செஞ்சுட்டு வயிறு அப்படி செய்யக்கூடாது. ஓகே, கீழே பேர் எடுத்தீங்கன்னாலும் ஃபர்ஸ்ட் இடது பக்கம் இருக்கிறத இடது கை வச்சுட்டு அப்புறம் வலது பக்கம் இருக்கிறதுக்கும் இடது கை வச்சுட்டு மறுபடி இடது கை பக்கம் இடது பக்கம் இருக்கிறதுக்கு வலது கையை வச்சுட்டு மறுபடி அப்படி ஃபர்ஸ்ட் இடது கை வச்சு ஹீலிங் கொடுத்தீங்கன்னா இடது கை மட்டும் வச்சு ஒரு பேருக்கு ஹீலிங் முடிச்சுட்டு அப்புறம் வலது கை யூஸ் பண்றீங்க. ஓகே, இதை நோட் பண்ணிக்கோங்க. இதுல இருந்து செஸ்ட் வரைக்குமே இதே மாதிரி ஃபர்ஸ்ட் இடது கை வலது கை இடது கை வலது கை அந்த மாதிரி செய்றீங்க. பாயிண்ட்ஸ் ஹீலிங் கொடுக்கறது ஃபர்ஸ்ட் இடது சைடை கொடுத்துட்டு தான் வலது சைடு கொடுக்கணும். சரியா? சரி, இது கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி கால்ல இருந்து ஹிப் வரைக்கும் நம்ம வலது கை யூஸ் பண்ணோமோ அதே மாதிரி ஷோல்டருக்கும் அந்த டெம்பிள் போர்ஷனுக்குமே நம்ம வலது கை மட்டும் தான் யூஸ் பண்ண போறோம். மாத்தி மாத்தி பண்ணக்கூடாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இது புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரியா? சரி, இப்போ இதை கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் உச்சந்தலையில கை வைக்கிறீங்க. வச்சுட்டு white light activate now, white light activate now, white light activate now, so be it, so be it, so be it, ஆமே அப்படி சொல்லி அங்கேயும் ஒரு நிமிஷம் வச்சுட்டு நீங்க கைகளை இறக்கிடுறீங்க. ஓகே, சரி. இப்போ அடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, ஸ்டார்டிங்ல நான் கொஞ்சம் முத்திரைகள் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அதே முத்திரைகளை மறுபடியும் இங்க திரும்ப செய்ய போறீங்க. சரி, ஓகேயா? அது செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பேலன்சிங் மெத்தட் பார்த்தலாமா? சரி, இப்போ நேர்முகமா மேல் நோக்கி வான் நோக்கி படுத்துக்கிறீங்க. உங்க உச்சந்தலையில ஒரு கையும் ப்ரைவேட் போர்ஷனுக்கு கீழே கடைசி பாட்டில் ஒரு கையும் வச்சுக்கோங்க. பிரீத்தை கவனிச்சுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. அப்புறம் ஒரு நிமிஷம் கழிச்சு மேலே இருக்கிற இடது கையை இறக்கி தேர்ட் ஐக்கு கொண்டு வரீங்க. அடுத்து கீழே இருக்கிற உங்க ரூட் சக்கரால இருக்கிற அந்த கையை மேல் நோக்கி ரைஸ் பண்ணி வலது கையை ரைஸ் பண்ணி சாக்ரல் சக்கராக்கு வரீங்க. சரியா? அப்புறம் த்ரோட்டுக்கு ஒரு நிமிஷம் கழிச்சு த்ரோட்டுக்கு வர்றீங்க. கீழேருந்து மேலே சோலாருக்கு வர்றீங்க. சரியா? இப்போ த்ரோட்லேயும் சோலார்லையும் இருக்குமா? சரி, இப்போ ஸ்டர்னம்னு ஒரு பாயிண்ட் இருக்கு நான் சொன்னேன் இல்லையா? அடுத்து கையை இறக்கி ஸ்டர்னம்ல வைக்கிறீங்க. அடுத்து ஹார்ட்டுக்கு போகும். சரியா? இப்போ லெஃப்ட் ஹேண்டு ஸ்டர்னம்லையும் ரைட் ஹேண்டு ஹார்ட்லையும் இருக்கா? இப்போ ரைட் ஹேண்டை அப்படியே ஹார்ட் இதுலேயே வச்சுட்டு வலது கைக்கு மேலே இடது கையை வைக்கிறீங்க. ஓகே, இது பேலன்ஸ். சரி, இதே மாதிரி பின்னாடியும் உங்களுடைய பின்னாடி பொடதி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அங்கே ஒரு கையையும் ரூட் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பேஸ் சக்கரா, அங்கே ஒரு கையும் வைக்கிறீங்க. இதே மாதிரி ஒரு நிமிஷம் உள் மூச்சு வெளி மூச்சு வாங்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு கையாக இணைச்சு இதே மாதிரி ஃப்ரண்ட்ல செஞ்ச மாதிரி ஹார்ட்ல கிராஸாக முடிக்கிறீங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், பின்னாடி பண்ணும்போது எங்களால் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக பண்ண முடியலன்னா கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். பட் நம்ம இன்டென்ஷன் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த சக்கராவை நான் பேலன்ஸ் பண்ணுறேன்னு நினச்சிட்டு பண்ணுங்க. ரூட்டையும் தேர்ட் ஐயும் நான் பேலன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு உங்கள் மனசுல நினச்சிட்டே பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக அது பேலன்சிங் ஆயிரும். ஓகே, சரி, இப்போ சரி இன்னைக்கு பதிவு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ரேக்கி பாக்ஸ் பற்றி போடுறேன். ஓகேயா? ஸ்டே டியூன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.